ஒரு குடும்பமே போச்சு, இரக்கம் இல்லாமல் நடந்து கொண்ட விஜய், இவர் பின்னால் செல்லும் இளைஞர்களே சற்று சிந்தியுங்கள். மதுரையில் நடந்து முடிந்துள்ள விஜய் மாநாடு மிகப்பெரிய கேலி கூத்தாக ஒரு பக்கம் அமைந்தாலும் மனதை உருக்க வைக்கும் சில சம்பவம் விஜய்க்கு மனிதாபிமானம் கொஞ்சம் கூட இல்லையா என கேள்வி எழுப்ப வைத்துள்ளது. விஜய் செல்லும் ரேம்ப் வாக் மேடையில் ரசிகர்கள் யாரும் ஏறிவிடக் கூடாது என இரும்பு கம்பிகளில் கிரீஸ் தடவி இருந்தனர் விழா ஏற்பாட்டாளர்கள். ஆனால் அதையும் பொருட்படுத்தாமல் விஜய் ரேம்ப் வாக் வந்தபோது அவரது ரசிகர்கள் பவுன்சர்களையும் தாண்டி மேடையில் ஏறி குதித்து விஜய் அருகே நெருங்கி வந்தனர். அவர்களை பவுன்சர்கள் குண்டுக்கட்டாக தடுத்து நிறுத்தி தூக்கி எறிந்தனர். அப்போது ஒரு ரசிகர் கீழிருந்து ரேம்ப் வாக் மேடையில் ஏறிய போது பவுன்சர் ஒருவர் அவரை அலேக்காக தூக்கி தரையில் எறிந்தார். இதில் துடிதுடித்து போன அந்த ரசிகர் காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டு அந்த இடத்தில் இருந்து எழுந்து செல்ல முடியாமல் வேதனையில் அழுது கதறியபடி தரையில் புரண்டு தவித்தார். அப்போது அவரை யாரும் கண்டுகொள்ளவோ உதவி செய்யவோ முன்வரவில்லை. விஜயை மட்டுமே வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தனர். குறிப்பாக அந்த ரசிகர்களை குண்டுக்கட்டாக தூக்கி வீசிய சம்பவம் விஜய் கண்முன்னே அரங்கேறியது. ஒரு வார்த்தை கூட விஜய் அப்படி செய்ய வேண்டாம் என பாதுகாவலரிடம் தெரிவிக்கவில்லை. மேலும் நீலகிரி மாவட்டம் குன்னூர் பகுதியைச் சேர்ந்தவர் பதினெட்டு வயது இளைஞர் ரோஷன் மதுரையில் நடந்த தமிழக வெற்றிக் கழக மாநாட்டிற்காக நண்பர்களுடன் சேர்ந்து சென்றிருக்கிறார். மதியம் மூன்று முப்பது மணிக்கு மாநாடு தொடங்கியது. ஆனால் நேற்று முன்தினம் இரவு முதல் மாநாடு நடக்கும் பகுதியில் இளைஞர்கள் அதிக அளவில் குவிய தொடங்கினர். காலை இந்த எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்க தொடங்கியது. ஆனால் தொண்டர்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப போதுமான அடிப்படை வசதிகள் எதுவும் செய்து தரப்படவில்லை என குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன. குடிநீர், கழிப்பறை வசதிகள் இல்லை. போதுமான குடிநீர் கிடைக்காததால் மாநாட்டு திடலிலேயே அறுபதுக்கும் மேற்பட்டோர் மயங்கி விழுந்தனர். இதில் பெரும்பாலானோர் பெண்களும் குழந்தைகளும் ஆவர். இவர்களுக்கு மாநாட்டு திடலில் அமைக்கப்பட்டிருந்த முதலுதவி சிகிச்சை மையத்தில் சிகிச்சை அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் மாநாட்டில் பங்கேற்றிருந்த இளைஞர் ரோஷன் மூச்சு திணறலால் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அவரை உடனடியாக மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றிருக்கின்றனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். ரோஷனின் தாய் மனநலம் பாதிக்கப்பட்டவர், தந்தை குடிக்கு அடிமையானவர் என்றும் பதினைந்து வயது தங்கை சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர் எனவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் மாநாட்டுக்கு சென்று மூச்சு திணறல் ஏற்பட்டு உயிரிழந்த ரோஷன் அம்மாவையும் தங்கையையும் அவர்தான் பார்த்து வந்துள்ளார். இப்போது இவர்களை யார் பார்த்து கொள்வார்கள் என கேள்வி எழுந்துள்ளது. இதேபோல சென்னையிலிருந்து மதுரை மாநாட்டிற்கு வந்து கொண்டிருந்த இளைஞர் ஒருவர் திடீரென மயங்கி விழுந்து உயிரிழந்தார். இதற்கு முன்னதாக மாநாட்டுக்கு பேனர் வைக்கும் போது மின்சாரம் தாக்கி மற்றொரு இளைஞர் பலியானார். இவர்களுக்கான இழப்பீடு என்ன என பல்வேறு தரப்பினரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். கடந்த மார்ச் திருநெல்வேலி மாவட்ட செயலாளர் சஜி உயிரிழந்த போது வெறும் இரங்கல் தெரிவித்ததோடு விஜய் நிறுத்திக் கொண்டார் என்று விமர்சனங்கள் எழுந்திருக்கின்றன.